அதுக்கப்புறம் பார்த்தா ஹினாட்டாவும் லீ மன உடைச்சல இருப்பாங்க. லீயும் என்ன மன்னிச்சிரு ஹினாட்டா, நான் உனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இல்லாததால என்ன மன்னிச்சிரு, என்னால உனக்கு எந்த ஒரு உதவியும் பண்ண முடியல. ஹினாட்டாவும் பரவாயில்ல விடுங்க, நான் வந்து என்ன மாத்திக்கிறதுக்காக தான் நானே முன்னாடி போயிட்டு இதெல்லாம் பண்ணேன். நான் என்னதான் அஃபென்சிவா பண்ணாலும் என்னால ஒண்ணும் பண்ண முடியல. டென்டனோ என்னது அஃபென்சிவா? ஐயா எனக்கு ஒரு ஐடியா, ஹினாட்டா சாக்குரா வந்து நருட்டோ மாதிரி தான் கரெக்டா? ஹினாட்டாவும் என்னது சாக்குரா நருட்டோ மாதிரியா அப்படி ஹினாட்டா தப்பா புரிஞ்சுக்கிட்டு கோச்சுக்கிட்டு பெஞ்சுக்குள்ள போயிருவா. டென்டனோ ஹினாட்டா என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நான் சொல்றதை முழுசா கேளு. சாக்குரா வந்து எப்பவுமே ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருப்பா, ரொம்ப கான்பிடண்டான ஒரு பர்சனாலிட்டி அவளுக்கு இருக்கு. அதுவும் காமெடி விஷயத்துல எல்லாம் அவ தான் ஃபர்ஸ்ட். நருட்டோவை ஒரே குத்தா குத்துவா. சாக்குரா வந்து இருந்தா நருட்டோவை அடிச்சாலும் நருட்டோக்கு வந்து அதுதான் பிடிச்சிருக்கு போல. அதனால நீயும் சாக்குரா மாதிரி நருட்டோவை அடிக்க ஆரம்பிச்சிட்டனா நருட்டோக்கு ஒன்ன பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஐடியாவால கண்டிப்பா உன்னோட வீக்னஸ் வந்து நீ ஓவர் கம் பண்ணிடுவ பாரு. ஹினாட்டாவும் என்னது நருட்டோவை அடிக்கணுமா, அதுவும் நானா? அப்ப திடீர்னு பார்த்தா அப்படின்னா நானும் உங்களுக்கு உதவுறேன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ். யார் அதுன்னு பார்த்தா நெஜி. அந்த வீக்னஸ் போவதுக்காக தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்களும் அதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க, அப்ப நானும் உங்களுக்கு உதவி பண்றேன். டென்டனோ அப்படின்னா சரி ஹினாட்டா நீ நருட்டோவா காமெடி டேர்ம்ல அடிக்க ரெடியா இருக்கியா? லீயோ டென்டன் இது உண்மையா நல்ல ஐடியா தான் நினைக்கிறியா? ஏன்னா ஹினாட்டா ஒண்ணு அந்த மாதிரி போனாலாம் இல்ல, ஹினாட்டா ஒண்ணு சாக்குரா மாதிரிலாம் இருக்க தேவையில்ல, ஹினாட்டா வந்து அவ அவ மாதிரியே இருக்கட்டும். நெஜியோ நீங்க என்ன சொல்றீங்க ஹினாட்டா? ஹினாட்டா நல்லா யோசிச்சு பார்த்துட்டு சுகர் கிளான்ல வந்து ரொம்ப காலமாவே குத்துறதுல எல்லாமே ஸ்பெஷலிஸ்ட் தான், அப்படின்னா நானும் அதை பண்றேன்னு சொல்லுவா.
ஃபுல் வீடியோ லிங்க் டைட்டிலுக்கு மேலே இருக்குது. வீடியோவை செக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.